என்னாச்சு? எதுக்கு என்ன இவ்வளோ அவசரமா வர சொன்னீங்க?
சிவா சார்,
என்ன உங்களை தான் கேட்குறேன். ஏய்,
இங்க இருக்கிற யாரும் நம்மள நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. உங்களுக்கு ஒண்ணும் ஆகல. நான் இத்தனை நாள் வேண்டின வேண்டுதல் வீண் போகல. உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுல. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தது, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சுல சார்.
அத்த.
என்ன பேசுற? போ. ஏய், என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? இங்க இருக்கிற எல்லாரையும் மறுபடியும் பைத்தியமாக்கறதுக்கு புதுசா டிராமா கிரியேட் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமா சிவா, உன்னை யாரோ கத்தியால குத்திட்டாங்கன்னு சொல்லி எங்க எல்லாரையும் இங்க வர வச்சான். இப்ப என்னடானா நீ வந்ததும் உன்னை கட்டி புடிச்சு இப்படி பண்ணிட்டு இருக்கான்.
ஆமாண்ணா, அனிதா சொல்ற மாதிரி கொஞ்ச நேரத்துல எங்க எல்லாரையும் பதட்டப்படுத்தி கிறுக்கு பிடிக்க வைக்கிற மாதிரி எங்க எல்லாரையும் சுத்த வச்சுட்டா.
சிவா, அம்மா நான் சொல்றேன், இன்னைக்கு இதுக்கே கையோட ஒரு முடிவு கட்டியே ஆகணும் சிவா. இல்லன்னு வையேன், இவளோட அராஜகம் நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே தான் போகும்.
சிவா சார், இங்க இருக்கிற யார் சொல்றதையும் நீங்க நம்பாதீங்க. இவங்க எல்லாருமே பொய் சொல்லி உங்களையும் என்னையும் கடைசி வரைக்கும் ஒண்ணு சேர விடாம நம்ம ரெண்டு பேரையும் சண்டை மூட்டி விட பாக்குறாங்க. நான் சொல்றத கேளுங்க சார். வாங்க சார், நம்ம இங்க இருந்து போயிடலாம். வாங்க, என் கூட வாங்க.
ஐயோ சிவா, என்னாச்சு உனக்கு? நீ கொஞ்சம் பொறுமையா நிதானமா இரு. எதுக்கு எடுத்தாலும் கை நீட்டுறதுனால ஒரு ப்ராப்ளம் முடிவுக்கு வந்துடாது.
ஆமா சிவா, ருத்ரா சொல்ற மாதிரி இந்த விஷயத்த கொஞ்சம் நிதானமா தான் ஹேண்டில் பண்ணணும்.
இது எனக்கும் சிவா சாருக்கும் நடுவுல உள்ள பிரச்சனை. தயவு செஞ்சு நீங்க யாருமே இதுல தலையிடாதீங்க.